ரத்த கணபதி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருஜி வேலுச்சாமி ஐயா அவர்கள் தான். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பொதுவா இப்ப சொசைட்டில நடக்கிற விஷயமே வந்து இந்த கணவன் மனைவி பிரிவு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா இதை யாருமே விரும்ப மாட்டாங்க. கணவனோட குடும்பத்தினரும் சரி, மனைவியோட குடும்பத்தினரும் சரி, அவங்க பெத்துக்கிற குழந்தைங்களும் சரி, அப்பா அம்மாவை விட்டு பிரியிறது அப்படின்றது எவ்வளவு கஷ்டமான விஷயம் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா இவ்வளோ விஷயத்துக்கு அப்புறமும் எல்லாருக்குமே அந்த ஒரு விஷயம் வந்து கசப்பாதான் இருக்கு. ஆனா ஏன் இவங்க பிரியிறாங்க ஐயா?
என்ன காரணம்னா, நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இப்போது முக்கால்வாசி இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா எங்கே பாரு கணவன் மனைவி பிரச்சனை தான் உலகம் முழுவதும்.
ம் ம்
நீ சர்வே எடுத்தா அதிகம் எதிரானா கணவன் பிரச்சனை. ஒரு வீடு இல்லாமல் அதுதான் எங்கே கேட்டே அதிகம் வர்றது அதுதான் கணவன் மனைவி பிரச்சனை.
ம்
கணவன் மனைவி பிரச்சனை, புருஷன் வெளியே போயிட்டான், இல்லை பொண்டாட்டி வெளியே போயிட்டான், இதே பிரச்சனை தான் அதிகம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா வசித்தன்மை.
ம்
இப்போ உலகத்தில் வந்து பார்த்தோன்னா பிறக்கும்போது சில பேருக்கு இயற்கை வசித்தன்மை இருந்தால் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. சில பேருக்கு வசி இல்லாததுனால என்ன ஆகுதுன்னா ஒரு குறுகிய காலம். இப்போ ஒருத்தர் கணவன் மனைவி வந்து என்ன பண்ணுறாங்க, நல்லா ஆடம்பரமாக செலவு பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க. ஒரு மூணு மாதம் இல்லை நாலு மாதம் இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருப்பாங்க.
ம் ம் ம்
ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது அது என்ன ஆகுதுன்னா பெற்றவங்களுடைய இதில் அப்படியே பெருசாகி டைவர்ஸு இல்லை காரணம் இதாகிடுது. இல்லை சில பேருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வீட்டில் சண்டை வந்துட்டு கோச்சின்னு போயிடுவாங்க.
ம்
கோச்சின்னு போயிட்ட உடனே இங்கே இருக்கிற என்ன பண்ணுறாங்க, பெண்கள் யாராவது ஆறுதல் கூட ஆரம்பிச்சுப்பாங்க. நான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஆறுதல் கூற கூற என்ன ஆகுதுன்னா அங்கே அவர் திட்டிட்டு போனதுனால கோவத்தன்மை வருவாரோ, இவர் ஆறுதல் கூட கூட இப்படியே மாறிடும், அப்படியே மாறிடுறாங்க.
ம் ம்
அப்போ மாற மாற என்ன ஆகுதுன்னா அவர் ஏதோ கோவத்தில் பாவம் கஷ்டவாளி திட்டிட்டு போயிட்டு இருப்பார். அதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, யாராவது ஒரு அக்கம் பக்கம் நம்பி அந்த பேச்சு திறனை எங்கள் வீட்டுக்காரர் இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறா, இவங்க அது ஆறுதல் சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு அவங்க மேலே மாறி காதல் வந்துடுது. அது ஒரு மிகப்பெரிய தவறு.
ம்
ஃபஸ்ட்டு என்னை பொறுத்தும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பக்கத்து வீட்லேயோ அக்கத்து வீட்லேயோ யாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட என்னை பொறுத்தவரையும் கணவன் மனைவி பிரச்சனையை பொறுத்தவரையும் சொல்லக்கூடாது. இது சொல்கிறதுனாலே முக்கால்வாசி பேர் மாறிடுறாங்க.
ம்
ஏன்னா சொல்லி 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 அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க சந்தோ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லும் போது இவங்க மேலேயே மாறி இவங்க ரெண்டு பேரும் இதாயிடுறாங்க. அதனால தான் எந்த பிரச்சனை கணவன் மனைவிக்கு பிரச்சனை வந்தாலையும் அக்கம் பக்கம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை கிட்ட எதோ கிட்ட சொல்லாதுங்க. அப்படி சொல்லுன்னா ரொம்ப நேர்மையாக நட்போ யாரும் துரோகம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அந்த ஆளுக்கிட்ட பகிர்ந்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி கிடையாது.
ம்
கூட இருக்கிறவனே குழி தோண்டான் அந்த மாதிரி ஆயிடுது. இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் ஏடாகூடம் பண்ணி அடிச்சுன்னு போயிடுறான். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு சைடு. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா வசித்தன்மை இருக்காது.
ம்
ஒரு கணவன் மனைவிக்கு வந்து பார்த்தோன்னா எவ்வளோ ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலையும் சண்டை போட்டு போனாலையும் கணவனே கதின்னு கணவன் இருக்கணும், மனைவியே கதின்னு மனைவி இருக்கணும். அந்த மாதிரி ரெண்டு பேருமே மாறி இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வரும்.
ம்
இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வசித்தை கொண்டு வரதில்ல.
ஏன் இந்த இப்போ ஒரு மனிதனுக்கு கோபம் அதிகம் வருது, ஏன் அவர் திட்டுறாரு, இதை பொறுமையை நம்ம நிதானமாக பண்ணி இந்த நிதானத்தை கடம்பிடிச்சு அன்பை பேசி அதை உடனே சால்வ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் யாரும் பண்ணுறதில்ல, யாரும் கேட்கறதில்ல. கோவத்தில் மனசுடைய ஈகலை இவங்க ரெண்டு பேச அவங்க ரெண்டு பேச, அதே தப்பான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஆட்கள்லாம் எங்கே லாஸ்ட் எங்கன்னா எங்கள் மாதிரி ஆளுங்கிட்டையும் சாமியாருங்கிட்டையும் பணத்தை கொடுத்து இப்படி தான் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. அது நீங்கள் ஒரு ரூபாய் இல்லாமல் செலவு பண்ணாமல் நீங்களே பண்ணிக்கலாம். கணவன் மனைவி விஷயம் நீங்களே பண்ணிக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருந்தால் யாரும் தேடி போக தேவையில்லை. நீங்கள் அன்பு இல்லாததுனால தான் இங்கே வந்து மந்திரவாதிங்கிட்ட எங்கள் மாதிரி ஆளுங்கிட்ட பணம் கொடுத்து செய்ய வேண்டியது அந்த ஈகோ. ஆனால் இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், வேறு வழியில் ஒருத்தருக்கு வசித்தன்மை இருக்காது. என்ன பதினோரு பொருத்தம் பார்த்து ஒம்பது பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணால் கூட ரெண்டு பேருக்கும் பிச்சுக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், இவங்களுக்கு உண்டான மூலிகை மை ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்புக்கிற மாதிரி வசி மோகன ஆகர்ஷணம் ஒரு எச்சினிகளோ கணபதியை மோகினி வச்சு போட்டாங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பேரும் சண்டை வந்தாலும் சரி எது வந்தாலும் சரி இன்னைக்கு சண்டை பிடிப்பாங்க, நாளைக்கு உடனே பேசிப்பாங்க. இல்லைன்னா இப்போ இருக்கிறவங்க என்ன மாதம் கணக்கு எங்கிட்ட சொல்கிறாங்க, சாமி மூணு மாதம் ஆச்சு, வருஷம் கணக்கு ஆச்சு பேசினாலும் பேரண்ட்ஸ் எவ்வளோ பெண்கள் சொல்கிறாங்க, ஆண்களும் அதே மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன, அந்த வசி இல்லாததுனால தான். அதனால என்னை பொறுத்தவரையும் நிறைய மூலிகைகள் கடவுள் படைக்கப்பட்டது. மூலிகை இருக்குது, மை இருக்குது, எந்திரங்கள் இருக்குது, இதுக்குண்டான தேவதைகள் இருக்கிறாங்க. அதை பிடிச்சி நம்ம நல்ல ஆளுங்கிட்ட போய் தேடி இதை வசியம் பண்ணோம்னா நிச்சயம் அவங்க பிரிய மாட்டாங்க. அந்த மாதிரி லவ்ல ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு வந்து காதல் வந்து பிரிய மாட்டாங்க. சண்டை வந்தால் கூட அடுத்த நிமிஷமே ஃபோன் போட்டு பேசிப்பாங்க, ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி உருவாக்கிறோம். ஆனால் வசித்தன்மை இல்லைன்னா நானா நீயை பார்த்துக்கலாம் போடான் இந்த மாதிரி போகிறதுனால தான் ரெண்டு பேரும் இவர் ஒரு சைடு தவறான இதில் இவங்க ஒரு தவறான இந்த மாதிரி போயிடுது. ஆனால் லாஸ்ட்டில் யார் பரிதப்படுறாங்க, குழந்தைங்க தான்.
ம்.
அனாதை ஆயிடுது. குழந்தைங்க என்ன பண்ணுவோம், பாவம் பார்க்கும். அப்போ என்னடா நம்ம அப்பா அம்மா இப்படி பண்ணுறாங்களேன்னு அவங்க தான் வேதனை. என்னை பொறுத்தவரை குடும்பத்தில் ஒற்றுமைக்கு உண்டான விஷயம் உண்டான தேவையான வசி மூலிகை வசி மை யார் ஒருத்தர் இதை பயன்படுத்துனாலும் நிச்சயம் அந்த வீட்டில் இந்த மாதிரி தவறு நடக்காது.
ம். ஓகே ஐயா. இப்ப பார்த்தோம் அப்படின்னா, ஆ முன்னாடியெல்லாம் வந்து ஆண்கள் வேலைக்கு போவாங்க. பெண்கள் வீட்ல இருப்பாங்க. அ பெண்களே அ பெண்கள் வந்து அந்த ஆணே கதி, கணவனே கதி அப்படின்னு இருப்பாங்க. முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்களே, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படின்ற மாரி தான் அந்த காலத்துல இருந்தாங்க.
ஆமாம்,
ஆனா இப்ப வந்து பெண்கள் வந்து வீட்ட விட்டு வெளிய வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு வேலைக்கு போறாங்க. எல்லா துறையிலுமே பெண்கள் இருக்காங்க. இப்ப பெண்கள் இல்லாத துறை ஏதாவது ஒண்ணு இருக்கான்னா, முன் டவுட்டு தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து பெண்கள் முன்னேறுறாங்க. இப்ப பெண்கள் முன்னேறுறப்ப பெண்களுக்கு ஒரு விஷயம், நானும் சம்பாரிக்கிறேன், நீயும் சம்பாரிக்கிற. நீயும் நானும் ஈக்குவல். அப்ப வந்து இந்த ஒரு விஷயம் வருதுல்ல. இப்ப இதனால வந்து கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வருமா?
நிச்சயமாம்மா. இப்போ சமீபத்தில் கூட ஒரு நம்ம கிட்டே ஒருத்தர் வந்தார்.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணார், நல்லா ப சம்பாரித்து நல்லா போட்டுருந்தார். ஒரு சூழ்நிலை அவருக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது மனைவி வேலைக்கு அனுப்பிச்சார்.
ம்.
வேலைக்கு அனுப்புனதுமே உடனே என்ன பண்ணது, கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. வேலைக்கு போனதும் என்ன ஆச்சுன்னா இவங்களும் பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க அந்த தானுன்ற அது இது வந்துடும். எப்படியாப்பட்டவங்க வரும், யாராக இருந்தால் என்ன. அது வரும்போது ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் சாப்பாடு செய்யணும், நானா நீ, நானும் அவளை சமைக்க நீயே சமை, இதில் ரெண்டு பேருக்கு இடைகள் வந்து லாஸ்ட் அவங்களுக்குள்ளே வீட்டுக்குள்ளே பேசாமல் போகிறது, அப்படியே சண்டை வர்றது. இது வந்துட்டு அவர் வந்து எங்கிட்ட சொல்கிறாரு, நல்லா இந்த குடும்பம் வேலைக்கு அனுப்பிச்சேன், நானே வாழ்க்கையை மண்ணள்ளி போட்டுக்கினே சாமிஜி எப்படியாவது இதை மாற்றி கொடு, வேலைக்கு போகாமல் பண்ணுன்னாரு. இல்லைங்க, பெண்கள் போகிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஏன்னா நானே பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கு ஒரு பெண்களை உருவாக்கி மாந்திரிகம் கற்றுக் கொடுத்து நல்ல ஒரு வழி கொண்டு வந்துடுறேன். அதனால் தப்பு இல்லை. முடிஞ்ச வரையும் நீங்கள் அன்பாலையும் பாசத்தாலையும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிங்க. அப்படி இல்லைன்னா மந்திரம் மூலிகை இருக்குது, வசியம் பண்ணிங்க. வசியம் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன் அன்பாக அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு அந்த மாதிரி சொல்லி அவருக்கு அனுப்பிச்சிட்டேன். ஆனால் என்னை பொறுத்தவரையும் பெண்கள் எல்லாம் போகிறது நல்லது தான், தப்பு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு உலகம் வந்து பெண்கள் இல்லாத இது கிடையாது. கடவுளே வந்து பார்த்தோன்னா பெண் இல்லாமல் ஆண் இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. பெண்ணுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இருந்தாலும் சில பெண்கள் மட்டும்தான் இந்த மாதிரி புருஷன்மாரை மதிக்காமல் பண்ணுறாங்க. சில புருஷன்மாருங்க வேலைக்கு போயிட்டு வந்து கரெக்டாக பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. அதனால பெண்கள் வந்து எல்லாருமே அப்படி சொல்ல முடியாது. சில பேர் மட்டும்தான் பெண்கள் போய் நல்ல பணம் அதிகமாக வந்துச்சுன்னா என்ன போடா நானும் சம்பாதிக்கிறேன் நீ என்ன பண்ணுற பண்ணிக்க போன்ற தைரியத்தில் வெளியே கூட வந்துடுறாங்க. அந்த பணம் இருக்கிறதுனால தான்.
ம்.
அதே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து நம்ம என்ன பண்ணோம், ஆரம்பத்திலே கொஞ்சம் தானுன்ற இது போகும்போதே நம்ம அவங்கள அப்படியே வசியப்படுத்தி அவங்கள சாந்தப்படுத்தி நம்ம வ வழிக்கு கொண்டு வந்துட்டோம்னா முடிஞ்சு போகுது. அதுக்குண்டான மூலிகைகள் மைகள் எந்திரங்கள் இருக்குது, அதை வச்சு பயன்படுத்திக்கலாம். அதனால் பெண்கள் வந்து வேலைக்கு போகிறது நல்ல ஒரு விஷயம்தான். சம்பாதிக்கட்டும், நல்லா போட்டோம். எங்கே போனாலும் எப்பவுமே புருஷனை பார்த்து ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து அன்பை பார்த்துக்கிறது தான் என்னை பொறுத்தவரை. ஏன்னா அப்படியேப்பட்ட தெய்வங்கள் கூட போய் பாருங்க, எல்லாமே லட்சுமி கூட இருப்பாங்க, சிவன்கிட்ட சக்தி இருப்பாங்க, எல்லாமே வந்து பார்த்தோன்னா அப்படியேப்பட்ட சக்தி கூட பாருங்க, சிவனோட அதீத சக்தி சக்திக்கு அவங்களே வந்து பணிவோ அன்போ அந்த லிங்கத்தை வழிபட்டு மரியாதை கொடுத்து அவ்வளோ அன்போ அந்த பூஜை பண்ணுவாங்க.
ம்.
இது சக்தி கெட்ட இல்லாத இது சொல்லுங்க, சக்தி நினைச்சா இது எப்படிப்பட்டதான் அந்த அப்படியேப்பட்ட சிவபெருமானே பயப்படுவாரு.
இல்ல. ம்.
அப்படியேப்பட்டது கூட நம்ம தானுன்ற கர்வம் இல்லாம அந்த அம்மா பணிவோ அந்த லிங்கத்தை மனசார வழிபட்டு அந்த சிவனவே வழிபடுறாங்க. புருஷனே கண் கண்ட தெய்வம், ஏன்னா கணவனே கண் கண்ட தெய்வன்ற ஒரு இது பாரம்பரியத்தை கண்டு மகிழ்றாங்க.
ம்.
ஆனா இப்போ இருக்கிறவங்க அப்படி கிடையாது. என்னை பொறுத்தவரையும் எல்லாமே எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலையும் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலையும் எவ்வளோ பெரிய ஆட்சியில் இருந்தாலையும் நமக்குன்னு க கடவுள் படைக்கப்பட்ட அந்த ஆண் வந்து என்றைக்குமே நம்ம மரியாதை கொடுத்து அவங்கள அன்பாக அரவணைச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணி கொடுத்தாதான் உனக்கு மோட்சமோ இல்லை மற்ற நல்ல விஷயமோ தெய்வத்தன்மையே எதனாலும் கிடைக்கும். அதை விட்டு போட்டு நீ தேவையில்லாமல் பண்ணனா திரும்ப நீ மறுபிரிவே தான் எடுத்து வந்து அப்போ என்ன பண்ண உன்னை அடக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆம்பளை பிறந்து கூட நடக்கலாம், அப்படியே ஆப்போசிட் ஆகும். அதனால தான் என்னை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கை வந்து இப்போ கிடைச்ச வாழ்க்கையை நம்ம பயன்படுத்தி ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் அந்த மாதிரி இருந்தால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. எவ்வளோ கோடிக்கணக்கு சம்பாதிச்சாலையும் புருஷன்றதை ஒரு ஒரு அந்தஸ்தை தூக்கி வைக்கணும், அதுதான் நல்லது வாழ்க்கைக்கு.
ம்.
ஏன்னா என்னன்றது ஒரு ஆம்பளைன்றது ஒரு விஷயம் இருக்குது. அதனால பண்ணால் அதை மாதிரி யாரும் செய்கிறதுல ஏதோ சில பெண்கள் தான் பண்ணுறாங்க. சில பேர்லாம் வேலைக்கு போய் வந்து நல்ல ரெண்டு குடும்பம் ஒன்றா இருக்கிறதுல நான் கண்குள்ளார பார்த்துருக்குறேன். அப்படியும் இருக்கும், இப்படி இருக்கும். எதை வச்சு பயன்படுத்தி நல்ல நேர்கோட்டில் போகிறாங்களோ நம்ம ஜெயிச்சுட்டு போயிடலாம்.
ம்.
அதனால் இந்த கணவன் மனைவின்றது எல்லா உலகத்துலேயும் வேலைக்கு போனாலையும் தப்பு இருக்குது, போகலனாலையும் தப்பு இருக்குது, எல்லாத்துலேயும் வெளி உலகத்துல எல்லாமே நெகட்டிவும் இருக்கும். நம்ம எல்லாத்தையும் உணர்ந்து கணவனே கண் கண்ட தெய்வம்னு அந்த வாழ்ந்து அதை கடைபிடிச்சா நிச்சயம் தெய்வ லோகத்தில் கணவன் மனைவி ஒன்றா இருந்தால் தான் எல்லாத்தையும் நம்ம அடைய முடியும். ஏன்னா ஒரு இறைவன் வந்து படைக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா அனைத்தும் ஒரு கணவன் மனைவி சந்தோஷத்தை பிள்ளைகளை பெற்று படிக்க வச்சு நல்ல நிலைமை கொண்டு வர்றதுக்கு தான் நம்மளை படிச்சிருக்கிறாங்க. அதனால நல்ல ஒரு நிலைக்கு போகணுன்னா நம்ம நிச்சயம் எவ்வளோ பெரிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் எவ்வளோ கோடிக்கணக்கு சமைச்சாலும் அவங்கள அடிமையாக்காம ஆணுக்கு பெண்ணு பெண்ணுக்கு ஆணு இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமம்னு நினச்சி வாழ்ந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில் பிரச்சனையே இருக்காது.
ஓகே ஐயா. இப்போ பார்த்தோம்னா ஆஹ் கல்யாணம் ஆகி பல வருஷம் நல்ல புரிதலோட இருந்திருப்பாங்க. ஆஹ் இப்படி ஒரு கப்பலை பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அவ்வளோ லவ்வபிளா அந்த மாதிரி திடீர்னு பார்த்தா அவங்களோட ட்ராக் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு அது கணவனா இருக்கட்டும் சரி, ப- மனைவியா இருக்கட்டும் சரி, திடீர்னுட்டு அவங்களோட திசை வந்து மாறும். டக்குன்னு ஒரு பிரிதல் ஏற்படும் ரெண்டு பேருக்கும் நடுவுல. அவங்க குழந்தைங்களுக்கே அது ஃபீல் ஆகும். அந்த மாதிரி வந்து நடக்குது இல்ல, இது எதுக்காக நடக்குது ஐயா?
இப்போ வந்து நிறைய பேர் வந்து நல்லா கல்யாணம் பண்ணிட்டு வாங்க. எப்பயுமே புதுசில் வந்து அதான் சொல்லுவாங்க, ஆரம்பத்தில் வந்து நல்ல பாசமாக இருக்கும், அதை நல்லா கூட்டிகிட்டு போவாங்க, சினிமா பீச்சு அங்கே இங்கே புடவை இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
நாளடைவில் மனிதனுக்கு கஷ்டம்னு ஒன்று வரும். அப்போ வரும்போது கொஞ்சம் வாழ்க்கை வந்து எப்படின்னா பிள்ளைகள் ஆயிடுவாங்க. பிள்ளைகள் ஆகும்போது படிப்பு செலவு இதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
படிப்பு செலவு எக்ஸ்ட்ரா வரும். அந்த படிப்பு செலவு கான்செப்ட் வச்சு பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது அப்போ பாசம் கொஞ்சம் வெளியே குறையும். காரணம் என்னென்னா உழைப்பு, பணம் வேணும், எல்லா பசங்களை ஃபீஸ் கட்டணும், படிக்க வைக்கணும், உயர்த்தணும். இதெல்லாம் வரும்போது என்ன ஆகுன்னா பாசம் கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியும். இதை இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ நம்ம மேலே பாசம் ஒழுங்கா இல்லையே, இவர் இப்படியே சுற்றி நிற்கிறாருன்னு இப்படி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா யாராவது ஒருத்தர் கிட்ட அன்பை பாசமாக காமிச்சா இப்படியே ரூட்டு மாறிடுது. அந்த மாதிரி நிறைய பேர் தவறுதெல்லாம் மாறக்கூடிய விஷயம் வந்துடுது. என்னை பொறுத்தவரையும் அந்த மாதிரி போகிறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா குழந்தைகள் வந்து இப்போ சமீபத்தில் எல்லாமே நிறைய நடக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து குழந்தைகள் வந்து பார்த்தோன்னா இவங்க பாட்டு இவங்க இப்படி போயிடுறாங்க, அவங்க அப்படி போயிடுறாங்கன்னு வச்சா அந்த குழந்தை அனாதையாக இருக்கும். அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணிச்சு பாவம், அதுக்கு நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ண பண்ணாமல் கூட இருந்துடலாம் என்னை பொறுத்தவரையும். அதனால தான் நான் முன்னாடியே என்ன சொல்கிறதுனா, கல்யாணம் பண்ண உடனே பிடிச்சி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வசியம் போட்டு விட்டுறணும். போட்டு விட்டா இந்த பிரச்சனையே இருக்காது.
ம்.
யார் யாரு கூடயும் போகாமல் கணவன் மனைவியோடு இருப்பாங்க. நல்லா நிறைய இந்த நார்த் சைட்லாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த மூலிகை மையங்கள்லாம் நிறைய வாங்குவாங்க.
ம்.
அப்போ தான் யோசிப்பேன். அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா வருஷ கணக்கு விட்டுட்டு கூட பொண்டாட்டி போயிட்டா கூட வருஷம் வராவரையும் மனைவின்ற ஏக்கத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த மையை யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க மனைவி கிட்ட.
ம்.
இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் இருக்குது.
இப்போ எங்கே ஜனங்க வந்து இதெல்லாம் எங்கே ஏற்றுக்கிறாங்க? சில பேர் அனுபவம் இப்போ ரொம்ப கஷ்டகரம் பட்டவங்க அதுதான். புதுசாக்கிறவங்க சொன்னால் அட போடா வேலை இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு வாழ்க்கையே போயிடுது.
ம்.
என்னை பொறுத்தவரையும் திருமணம் பண்ணும் போதே ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி வசியம் பண்ணிட்டா இந்த பிரச்சனை வராது. இந்த தகாத உறவும் யாரும் வைக்க மாட்டாங்க. ஆணாக இருந்தாலும் கிட்டோம் பெண்ணாகட்டும் அந்த வசி இருந்தால் நிச்சயமும் வேற ஆள் மேலே யார் மேலேயும் அந்த மோகம் வராது. அப்போ நம்ம வீட்டுக்காரன் நல்லவனாகட்டும் கெட்டவனாகட்டும் நம்ம வீட்டுக்காரமும் நம்ம மனைவி மாற்றி மாறி வந்துடும்.
ம்.
அதனால் இந்த வசிக்காரங்களை யார் ஒருத்தர் முதன்மையை பயன்படுத்துகிறாங்களோ நிச்சயமாக இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம். ஓகே ஐயா. இப்ப வந்து அ நீங்க சொல்றீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கப்ப இந்த vasiyamai வச்சிரணும் அப்படின்றது நீங்க கரெக்ட்டா சொல்றீங்க. ஆனா இப்ப ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சிடுறாங்க. இப்ப கணவனுக்கும் சரி, இல்ல மனைவிக்கும் சரி, எப்படியாவது சேரணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க ஐயா? அவங்களால இப்ப வசியம் மருந்து எப்படி வைக்க முடியும்? அதுக்கு என்ன பண்ணலாம்?
இப்போ நிறைய பேர் வந்து ஆரம்பத்தில் வச்சு இவ்வளோ பிரச்சனை கிடையாது. பிரிஞ்சிட்டாங்கன்னா இப்போ ஒரு குறுகிய காலம்னா நம்ம அதிலே வசி மோகன் ஆகர்ஷணம் போனவங்களை கூட வர வைக்கலாம். அதுக்கு தான மூலிகைலாம் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி இப்போ ஒருத்தர் போயிடுறாங்க, வீட்டை விட்டு போயிடுறாங்கன்னா ஒரு கொஞ்ச நாளில் வந்து பார்த்தோன்னா வர வச்சிடலாம். உடனே பண்ணால் ஈஸியாக வர வச்சிடலாம். இப்போ மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுக்கும் வந்து பார்த்தோன்னா சில மூலிகைகள்லாம் இருக்குது.
ம்.
அந்த மூலிகை வந்து நம்ம யார் வரணுமோ இவங்களுடைய ரத்தத்தை கலந்து அங்கே யாராவது கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கணும். அந்த மாதிரி கொடுத்துட்டா ஈஸி எவ்வளோ நாள்னாலும் வர வைக்கலாம்.
ம்.
சப்போர்ட் இல்லைன்னா வர வைக்க முடியாது. ஆனால் இப்போ முறுக்கின்னு போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம் அதெல்லாம் ஈஸியாக மந்திரம் போட்டோம்னா நம்ம வசி மோகன் ஆக்குறது மட்டும் எப்படியாப்பட்டவங்களும் ஞாபகத்தை உருவாக்கி வ வசியம் ஆகி திரும்பி வந்து ஒன்றா ஒற்றுமையாயிரும். இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தெரிஞ்சவங்க பண்ணிக்கிறாங்க, தெரியாதவங்க விட்டுறாங்க. இதுக்கும் நம்ம அன்பை போய் கூட்டு எதை நடந்து நானும் போச்சுன்னு மனசார நம்ம போய் கூட்டாலும் வந்துட்டு போகிறாங்க. மந்திரம் தந்திரம் இல்லாமல் இது வலி. ஆனால் அது போக மாட்டாங்க. ஏன்னா ஈகோ திட்டுவான்.
ம்.
இவங்க அவங்கள திட்டி சண்டை போட்ட அந்த வார்த்தையும் இவங்களை தடுக்கும். லாஸ்ட்டு எங்கள் கிட்ட வந்து நீ கூப்பிடாதுக்கு முன்னே அவங்களே வரணும் அப்படி கேட்பாங்க ஜனங்க. நம்ம கூப்பிடவே கூடாதான், ஆனால் கூட்டிகிட்டு வரணுமா என்ன அது பாரு எல்லாருக்கும்.
ம்.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. என்ன ஒரு பத்து நிமிஷம் நடந்து நடந்து போச்சு விடுமா, என்ன ஆகுது வாமா வீட்டுக்கு வந்துட்டு நேராக வீட்டுக்குள்ளே போயிடணும். என்னை பொறுத்தவரை நான் என்னன்னுவேன், சண்டை ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ணாத, நேராக குடு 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 குடுன்னு போய் வீட்டில் உக்காந்துக்கோ, உக்காந்துரு, என்னையுமே நடக்காது, கப்புன்னு உக்காந்துரு, என்ன திட்டின்னு போகிறாங்க. அந்த மாதிரி நான் நிறைய பேரை சொல்லி கப்புன்னு போக சொல்லி விட்டுருவேன். அந்த மாதிரி நிறைய பேர் அதிலே சமாதானம் ஆயிடுவாங்க.
ம்.
ஒன்றும் கேட்டதில்லை, நீ பேசினாதான் பிரச்சனை, உன் பாட்டு ரெடியாயிருங்க குடுக்குன்னு ஆணாக்கட்டும் பொண்ணாக்கட்டும் சண்டை போட்டு வந்துட்டா கப்புன்னு பாருங்க, போய் கப்புன்னு வீட்டில் உக்காந்துங்க, உட்காந்து எழுதி போகாது, அவங்க என்ன சொல்லு போகிறாங்க அப்படின்னு அதுலேயே மாறிடுவாங்க.
ம். ம்.
போடா இங்கன்னு போய் தொலை போட்டோன்னு விட்டுருவாங்க யாராக இருந்தாலும். அப்போ அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு அன்பாக நடந்து சண்டை இல்லாமல் மாற்றிக்கலாம், அப்படியும் பண்ணிக்கலாம் தாந்திரிகத்தில். இல்லைன்னா நம்ம வர வைக்கக்கூடிய மூலிகை வசி மோகனம் ஆகர்ஷண மூலிகை போட்டு அவங்கள வர வச்சு அவங்களுக்கு உண்டான வசி இதை தடவி அப்போ ரெண்டு பேருமே அந்யோன்யமே இருக்க வைக்குவோம்.
ம். ஐயா இப்ப பார்த்தோம் அப்படின்னா, ஒரு டிவோர்ஸ்க்கு காரணம், முக்கிய காரணமா இருக்குதுன்னா இவங்களோட ஈகோ அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அவங்கவங்களோட பேரண்ட்ஸ், கணவனோட பேரண்ட்ஸ், மனைவியோட பேரண்ட்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. நீ டிவோர்ஸ் பண்ணுமா, உனக்கு என்ன, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கணவன் வீட்டுல இந்த பொண்ணு இல்லைன்னா என்னடா, வேற பொண்ணு இருக்கு, வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பல வருஷமா ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. இப்ப ரெண்டு பேராலையுமே அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. ஆனா வந்து அடுத்து அஹ் பழைய வாழ்க்கைக்குள்ள வரணும்னு நினைப்பாங்க. இது எப்படி வர வைக்கலாம் ஐயா?
என்னை பொறுத்தவரையும் நீயே சொல்லிட்ட, ரெண்டு விஷயத்துக்கு இவங்க ரெண்டு பேர் தான் காரணம்.
ம்.
நானும் அடிக்கடிக்கு சொல்கிறேன்.
ம்.
ஒரு திருமணம் ஆன உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மூணு மாதம் ஒரு மாதம் எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம்.
சின்ன சின்ன சண்டைகள் வரும். சண்டைகள் வரும்போது உடனே என்ன பண்ணுவாங்க, இவங்க இந்த பொண்ணு விட்டார் என்ன பொண்ணு என்ன பண்ணால் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
ம்.
அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு வார்த்தை கண்ணீர் விட்டுச்சுன்னா போச்சு, கோவம் வந்துடும். அம்மா அப்படி பண்ணிட்டானா மாப்பிள்ளை இப்படி பண்ணானா போனை போட்டு திட்டுவாங்க.
ம்.
உடனே இவன் என்னன்னுவான், அம்மா கிட்ட போய் இன்னைக்கு வந்தவ என்னை இப்படி பேசுறா அப்படி பேசுனா இவங்க என்ன பண்ணுவாங்க, இதுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து இவங்க பெற்றவங்களே என்ன பண்றாங்க, சண்டை ஓட்ட மாதிரி ஆயிடுது. என்னை பொறுத்தவரையும் பேரண்ட்ஸ் தான் சண்டை விடுறது. இவங்க ரெண்டு பேரை சண்டை விட்டு என்ன பண்றாங்க, இவங்க வந்து நான் பார்த்துக்கலாம் விடு, அப்புறம் அவன் எங்கே போயிடுவான்ட்டு இவங்க வீம்புக்கு சொல்லிருவாங்க.
ம்.
அப்புறம் இவன் என்னன்னா விட்றா நம்ம ஆம்பளை ஆயிரம் பார்க்கலாம், எத்தனை பொண்ணு நம்ம கிடைக்கணும், இவங்க என்ன பண்ண உசுப்பேத்தி விட்டுருவாங்க.
ம்.
அந்த பையனை தேவையில்லாமல் எதிர்த்து பேசிடுவான். அப்புறம் எல்லாமே எதிர்த்து பேசிட்டு என்ன பண்ணுவாங்க, இவங்க வீட்டில் அவன் உக்காந்து மூலையில் அழுந்துனுக்குவாங்க. இவங்க இவங்க பெற்றவங்க புரிஞ்சுக்கிறதில்ல. இவங்க ரெண்டு பேரும் சொல்லி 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 இன்னும் அக்கம் பக்கம் சந்து பொந்து சொந்த பந்தெல்லாம் வந்து இப்படி பண்ணிட்டானா அப்படி பண்ணிட்டானா, நீ போகாத, நீ வீட்லேயே இரு இப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவங்கள கெடுத்துட்டுருவாங்க.
ம்.
அவங்கள பையனும் அதே மாதிரி சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறதுனால என்ன ஆகுதுன்னா ரெண்டு குடும்பமும் சிதறடைஞ்சு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து டைவர்ஸ் ஆகிறதுக்கு காரணமே பேரண்ட்ஸ் தான். பேரண்ட்ஸ் மட்டும் கரெக்டாக இருந்தால் நிச்சயம் ஆகாது. இதே வந்து பொண்ணு வந்து ஒரு ஏதோ ஒரு சின்ன விஷயம், யார் தான் தவறு நடக்காது, பேச்சிலே இதுலேயே வரும். ஃபோன் பட்டு சொல்லும் போது, ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா பாரும்மா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஏற்றுட்டு அங்கேயே இருமா, அட்ஜஸ்ட் பண்ணிக்குமா, எல்லாம் மாறிடும் இப்படின்னு சொல்லி கொடுக்கணும் பேரண்ட்ஸ். அதே மாதிரி பையனுக்கு அம்மா என்ன சொல்லி கொடுக்கணும், ஏய் அதெல்லாம் விட்றா, எங்கேருந்தோ பாவம் நம்மளை தேடி வந்திருக்கான் அந்த புள்ள, அவள் பின்னாடி போடா, அப்புறம் போக போக ஒரு நூறு ரெண்டு குழந்தை பேத்துக்குன்னா மாறி போகுது இப்படின்னு அட்வைஸ் பண்ணா ரெண்டு குடும்பமும் பிரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி எங்கே சொல்கிறாங்க பேரண்ட்ஸு.
ம்.
அதனால் பேரண்ட்ஸுனால தான் டைவர்ஸ் ஆகிறதுக்கு காரணமே.
ம்.
பேரண்ட்ஸுக்கு மட்டும் கரெக்டாக இருந்தாங்கன்னா நிச்சயம் இதாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு பொண்ணு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அப்பா அம்மாவை பார்க்கணும். இனிமேல் அப்பா அம்மாவை பார்த்து அப்பா அம்மா கரெக்டாக இருக்கிறாங்களா இவங்கள பாருங்கள், நீங்கள் அப்பா அம்மா கரெக்டாக இருக்கிறாங்களான்னு பார்த்து அப்பா அம்மா கரெக்டாக இருந்தால் நிச்சயம் நூறு பர்சன்ட் பொண்ணு கொடுங்க, டைவர்ஸே ஆகாது, பிரச்சனையே இருக்காது, நிம்மதியாக வாழலாம்.
ம். ம்.
என்னை பொறுத்தவரைக்கும் இதுதான் அற்புதமான ஒரு வழி.
ஓகே ஐயா. இப்ப திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி பிரிந்தது, அவங்க எப்படி வாழணும், அதுக்கு என்ன மாந்திரீகத்துல வழி இருக்கு அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி.